அம்மா, என்ன சமையல் நடக்கா?
வணக்கம் உறவுகளே. சமையல் வந்து ரொம்ப அறக்க பறக்க ஆரப்பார நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, இன்னைக்கு ஏகப்பட்ட டிஷ் இல்ல, அதனால அப்படிதான் நடக்கும். என்ன?
ஏகப்பட்ட டிஷ்ஷா? ஒண்ணுமே இல்லை இன்னைக்கு. இன்னைக்கு ரொம்ப சிம்பிள் டிஷ், சாரி, டிஷ்.
அதான் நான் சொன்னேன் அப்படி.
என்னன்னா உறவுகளுக்கு இன்னைக்கு சொல்லிடுறேன். பாப்பாவுக்கு ரொம்ப சிம்பிள் தான். தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு தான் கேட்டா, தோசை, தக்காளி சட்னி, அவ்வளவுதான். அதனாலதான் இன்னைக்கு சிம்பிளா முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு டீ குடிச்சு கொடுக்குமா?
டீ இப்ப கண்டிப்பா குடிக்கணும்.
இந்த போட்டு.
ரைட்.
இந்த நேத்து லைவ்ல நல்லா எல்லாரும் வந்து சூப்பரா வந்து பேசினாங்க, நல்லா கமெண்ட் கொடுத்தாங்க.
ஆமா.
கமெண்ட்ல நல்ல நல்ல கமெண்டா வந்துச்சு. இதே ஆதரவை எப்பவுமே எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. ஆனா நேத்து வந்து கொஞ்சம் கம்மி தான் ஆட்களு.
ஆள் ரொம்ப கம்மி.
ஏன்னா கொஞ்சம் நம்மளுக்கும் கொஞ்சம் டவர் ப்ராப்ளம் இருந்துச்சு.
அது என்ன அப்படி ஒய்ஃபை ஓடால இதாயிடுச்சு.
அது பாருங்க, சிலவங்களுக்கு ஒரு மாதிரி பிளர்ரா தெரிஞ்சுது, சிலவங்களுக்கு சவுண்ட் கிளியரா கேட்கலன்னாங்க. அது என்னன்னு தெரியல. அடுத்த தடவை இந்த தவறு நடக்காம அடுத்த தடவை நாங்க அதை செக் பண்ணிடுறோம். சரியா?
சரி, இப்ப டீ சாப்பிடுமா?
டீ குடிப்போம்.
உருளைக்கிழங்கா?
இது உருளைக்கிழங்கு பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். இது நம்மளுக்கு டீ இருக்கு. இது சாதம் இருக்கு. தயிர் சாதம் வர வந்து குக்கர்ல சாதம் வச்சு வச்சிருக்கேன்.
சரி.
உங்களுக்கு வந்து தயிர் போதுமா? உங்களுக்கு வேற ஏதாவது ரெடி?
போதும் போதும், தயிர் போதும் எனக்கு.
வேற ஏதாவது குழம்பு ரெடி பண்ணணும்?
போதும் போதும், அதுவே போதும் நமக்கு.
இப்ப தயிர் சாதம் வரவுமா? சூடா இருக்கு. ஆனா கொஞ்சம் ஆறிடுச்சு. ஆற வச்சோம், கொஞ்சம் ஆறிடுச்சு. நான் தயிர் சாதம் எப்படி வரவேன்னா பாப்பாக்கு, அவளுக்கு இப்படிதான் பிடிக்கும் காவியாவுக்கு. கொஞ்சமா அதில் தயிரை ஊத்திட்டு அப்புறம் பால், காய்ச்சின பால் இருக்கு இல்லையா, பசும்பால், அதை நல்லா குளிர ஊத்திடுவேன். பாப்பாவுக்கு வந்து இப்படி தண்ணியா வச்சாதான் உப்பு, கொஞ்சம் மேலே உப்பு போட்டுட்டு நல்லா கிளறிடுவேன். இந்த தயிர் சாதம் தான் அவளுக்கு பிடிக்கும். அவளுக்கு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு தாளிச்சு வச்சு வச்சேன்னா வேண்டாம் அப்படின்பா. சரி, இது வந்து நல்லா மதியானத்துக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்டா இருக்கும். புளிப்பு ரொம்ப இருக்காது. பால் ரொம்ப ஊற்றிருக்கோமா, அதனால புளிப்பு ரொம்ப இருக்காது. இதுலயே பச்சரிசியில போட்டா இதை விட சூப்பரா இருக்கும். ஆனா நான் இன்னைக்கு வந்து பச்சரிசியில போடல, புழுங்கரிசியில தான் போட்டிருக்கேன். பச்சரிசியில போடுறது அப்பாவி அப்பாவுக்கு எனக்கு கால் வலிக்க ஆரம்பிச்சிருது ரொம்ப. சரி, இது இருக்கட்டும். இது தக்காளி சட்னிக்கு வதக்கி வச்சிருக்கேன். இந்த தக்காளி சட்னி அரைச்சிட்டு அப்புறம் பார்ப்போம்ல. தக்காளி சட்னி அரைச்சிட்டு அப்புறம்.
தக்காளி சட்னியா?
தக்காளி சட்னி அரைச்சாச்சு. இப்ப தோசை சுட போறேன்.
சரி.
இந்த உருளைக்கிழங்கு பொரிச்சு வச்சிருக்கேன். டிஃபன்ல எடுத்து வைக்கணும்.
தயிர் சாதம் இருக்கு, உருளைக்கிழங்கு.
ஆமா, தோசை, தக்காளி சட்னி.
ரைட்.
இந்த தோசை ஊத்திட்டு வரட்டா?
ஊத்துங்க அப்படா, நேரம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு.
ஆமா, நீ கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டேனே. ஒண்ணும் இல்ல, ரொம்ப பண்ண வேண்டியது இல்ல அப்படின்னு உட்காந்துட்டேன் ஒரு 5 நிமிஷம்.
அதனால அசால்ட்டா
வேற ஒண்ணும் இல்ல.
சரி, ரைட், ஒன்றும் தப்பு இல்லை. டைம் ஆயிடுச்சு.
நேரம் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். இதான் முடிஞ்சது. இந்த
அது எத்தனை, ரெண்டு தோசையா?
ரெண்டு தோசை. ஒரு தோசையே போதும்பா. நான் தான் வலுக்கட்டாயமா ரெண்டு தோசை வச்சு சாப்பிட போயிருப்பேன் காலையில.
சரி, ரைட். காவியா, நீ சூவெல்லாம் எடுத்து தட்டி போடு, அப்பா நான் வந்துட்டேன்.
எல்லாம் ரெடி பண்ணி.
ஏப்பா, முடியுங்க தரையில தட்டுது. அந்த கூந்தலை நீங்க அள்ளி முடியுதேங்களாக்கும்.
உறவுகளே பாருங்க, 6 அடி கூந்தல்னாலும் அரை அடி கூந்தல்னாலும் ஈரமா இருந்தா காய வைக்கணுமா வேண்டாமா? இப்பதான் தலைவலியே குளிச்சுட்டு வந்திருக்கேன், அதனால காய வச்சுக்கிட்டு இருக்கேன். என் பழைய கூந்தல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அதிர்ந்துருவீங்க. தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா?
போட்டோல காட்டியிருப்போமே, காட்டலையோ?
போட்டோல காமிச்சிருக்கேன். முடி இருக்குதே, இப்போ முடியெல்லாம் கொட்டி போச்சு.
ஸ்கூல்ல படிக்கும்போது முடி. ஆனா அந்த போட்டோ என்கிட்ட இருக்கு, காட்டுவோம் உறவுகள்ட்ட என்ன.
ஒரு நாள் அந்த போட்டோ காமிக்கேன். நல்லா ரெட்டை ஜடை இவ்வளோ அடி இருக்கும், நல்லா இது இவ்வளோ இவ்வளோ நீளம் கிடக்கும். ரெட்டை ஜடை மடிச்சு போட்டேன்னா அவ்வளோ முடி உண்டு. அவ்வளோ கழிஞ்சிட்டு அவ்வளோதான். அதுக்கு என்ன செய்ய? சரி, இருக்கிறதையாவது அஞ்சாறு இருக்குது, வயசு இருக்கிறத ஒரு அஞ்சாறு முடி இருக்கிறதையாவது கொஞ்சம் பேணி பாதுகாத்துக்கிடுவோம், சரியா?
வயசாயிடுது இல்ல உனக்கு?
இப்போ வந்து முக்கியமான விஷயம் ஒன்று சொல்றதுக்காண்டி தான் இன்னைக்கு எடுத்தோம். இன்னைக்கு வேற எந்த காலையில சமையல்லாம் ஸ்பெஷல்லாம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. Daily vlog, நம்மளுடைய ரொட்டீன் காலையில என்ன பண்றோம் அப்படிங்கறத தான் எடுத்தோம். காலையில அவளுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு அவளை அனுப்பிச்சாச்சு. நாங்க ரெண்டு பேரும் இப்ப டிஃபன் சாப்பிட்டுட்டோம். தோசை தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டுட்டோம். ஏப்பம் வந்துருச்சு.
வெறும் தோசையும் தக்காளி சட்னி புளிச்சு கிடந்தது.
உங்களுக்கு வந்து சாம்பாருக்குள்ள முங்கி நீச்சல் அடிக்கணும்.
ஒரு சாம்பாரோ அதோட ஒரு வடை, ஒரு தக்காளி சட்னி இருந்தா அது டேஸ்டா இருக்கும்.
அதான் சாம்பார் வந்து எல்லாரும் மாதிரியும் லைட்டா சாப்பிடுறது கிடையாது. தட்டுல ஊத்தி அப்படியே நீச்சல் அடிக்கிறது. அது இல்லைனாலே அவங்களுக்கு இறங்காது, சாப்பாடு இறங்காது. ஆனாலும் இன்னைக்கு சிம்பிளா முடிச்சுக்கிட்டோம். ஃபோன் வந்துருச்சு, இடையில ஃபோன் வந்துருச்சு, சாரி டிஸ்டர்பன்ஸ்க்கு. இப்போ வந்து அது எதுக்காண்டி இதை இன்னைக்கு காமிச்சிருக்கோம் அப்படின்னா, இன்னைக்கு முக்கியமான விஷயம் உங்கள்ட்ட ஒன்று ஷேர் பண்ணணும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஃப்ரிட்ஜு வந்து இப்படி ஆயிடுச்சு, வேற புது ஃப்ரிட்ஜு கொடுக்க போறாங்க அப்படின்னு சொன்னேன். ஆனா ஜஸ்ட் நேத்தோ முந்தா நாள் என்ன ஃபோன் பண்ணி அவங்க ஃபோன் பண்ணாங்க. அங்க உள்ள ஸ்டாஃப், வேலை பார்க்குற ஸ்டாஃப் தான் எனக்கு ஃபோன் அடிச்சாங்க. மேம் இப்படி வந்து இது வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது, இந்த பீஸ் வந்து இது வந்து அவுட் ஆஃப் ஆர்டரா, அவுட் ஆஃப் ஃபேஷனா, இதனுடைய தயாரிப்பே நின்று போச்சு.
பிறைய நம்ம கொடுத்துருக்காங்க.
அது வந்து 9 பீஸ் 9 பீஸோ 19 பீஸோ போட்டாங்களாம். வேற எந்த இதுலயும் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லையா. ரெண்டே ரெண்டு பேருக்கு, நம்மளுக்கும் இன்னொரு ஆளுக்கு யாருக்கும் இதே மாதிரி கம்ப்ளைண்டா
அதாவது நல்ல யோகக்காரங்களுக்கு ஓடிடுச்சு.
ஓடிருச்சு.
அது எலக்ட்ரிக் பொருளே அப்படித்தானே.
அது எலக்ட்ரிக் அந்த மாதிரி பொருட்கள் வாங்கினாலே அது ஒரு அதிர்ஷ்டம் இருக்கணும் செட் ஆகுறதுக்கு.
ஆமா ஆமா,
இது நேரம் வரை நம்மளுக்கு எந்த பொருளுக்கும் அப்படி வந்ததே கிடையாது. இந்த ஃப்ரிட்ஜ் ஒண்ணுதான் நம்மளுக்கு இப்படி ஆயிருக்கு.
இப்பதான் மதமா வந்திருக்கு. கண்டிப்பா.
அவங்க போன் போட்டு என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய காசை உங்க அக்கௌண்ட்டுக்கு நாங்க ஏத்திடுறோம், காசை வந்து அக்கௌண்ட்டுக்கு ஏத்திடுவாங்களாம்.
ம்
ஏத்துனதுக்கு அப்புறம் ஃப்ரிட்ஜை நாங்க தூக்கிட்டு போயிருந்தோம், நீங்க வேற புது ஃப்ரிட்ஜ் வாங்கிக்கோ, வேற கம்பெனி உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரிட்ஜை நீங்க வாங்கிக்கோங்க, உங்க காசை நாங்க ரிட்டர்ன் பண்ணிருந்தோம்னு சொல்லியிருக்காங்க.
ம் சரி.
அது வந்து ஸ்டாஃப், வேலை பார்க்குற ஸ்டாஃப் தான் நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னும் என்ன ரீசன் அப்படிலாம் ஒன்றும் தெரியல. ஏற்கனவே நாங்க குருவ குருவ கொஞ்சம் கொஞ்சமா மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா துட்டு சேர்த்து கொஞ்சமா வச்சிருக்கோம். எதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னா, என்னுடைய ஃபோன் வந்து சார்ஜ் ஏறிட்டு இருக்கு. என்னுடைய ஃபோன் வந்து ரொம்ப ஹேங் ஆகுது, இந்த ஸ்க்ரீன் தெரிய மாட்டேக்கு, அது வருஷம் ஆயிட்டு. அதனால வேற ஃபோன் வாங்கலாங்கிற ஒரு ஐடியால அதை கொஞ்சம் கொஞ்சமா குறுக குறுக சேர்த்து வச்சிருக்கோம். அது மூலியம் இப்படி ஃப்ரிட்ஜுக்கு வந்துருச்சு. இப்ப ஃப்ரிட்ஜ் இந்த அமௌண்ட் போட்டு விட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து அடுத்தால வாங்கும்போது ஒண்ணு சின்ன ஃப்ரிட்ஜா வாங்க வேண்டியிருக்கும், இல்லைன்னா இதை விட ரேட்டு கூண்டதா வாங்க வேண்டியிருக்கும். இந்த ரேட்ல அமையுமாங்கிறது சொல்ல முடியாது. இதை விட சின்ன ஃப்ரிட்ஜா வாங்கினோம்னா அந்த அந்த அமௌண்ட், இந்த வாங்கின அமௌண்ட்ல இருந்து குறைஞ்ச அமௌண்ட்டுக்கு வாங்கினோம்னா அதுல ஒரு இந்த சேர்த்து வச்சிருக்கோமா காசு, இதையும் போட்டு ஒரு டிவியும் ஒரு போனும் எடுக்கலாங்கிற ஒரு ஐடியால இருக்கும். ஆனா இதை விட பட்ஜெட் கூடிருச்சு அப்படின்னா போனும் கிடையாது, டிவியும் கிடையாது. என்ன, அதனால பாத்துக்கிடுவோம். உறவுகள் நீங்களும் எல்லாரும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அதை வந்து நல்லா டெஸ்ட் பண்ணி வாங்குங்க. பாவம் அப்படிலாம் விற்க மாட்டாங்க, கரெக்டா தான் கொடுக்காங்க.
இல்ல அது கம்பெனி அப்படின்னா திருப்பி கொடுத்துருவாங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
கம்மியா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆப்ஷன்லாம் இருக்குங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். சரியா? நாங்க வந்து பிபிஎல் கம்பெனி தான் வாங்கியிருக்கோம். அது வந்து இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்கு. அவங்க வந்து நம்மளுக்கு எதுல எல்லாமே பப்ளிக்கா சொல்லிடுறாங்க, எதுவுமே ஒளிவு முறைகள்லாம் கிடையாது. ஜஸ்ட் இதுல லைட் மட்டும்தான் எரியல, வேற எந்த பிரச்சனையும் கிடையாது.
அதுவே ஒன்றும் செய்ய முடியாது மாத்தாங்கன்னா ஓ சரி, அது வந்து பெரிய கடல்ல ஒரு டம்ளர் மோந்த மாதிரி தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது அவங்க பெரிய கம்பெனி, அவங்களுக்கு குறை வந்துடும் இல்லையா?
ஆமா சரி, நான் இப்போ ஒன்று முடிவு பண்ணிட்டேன்.
நாளைக்கு இந்த பெரிய கம்பெனி இஷ்யூ ஆயிடும். சொல்லுங்க.
நம்ம அந்த முன்னாடி இருந்தோம்ல பிரிட்ஜு, அதே மாதிரியே ஒன்று வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
உறவுகளை பாருங்க, எல்லாரும் பெருசுல இருந்து அதுக்கும் பெருசா போவாங்கன்னு கண்டோம். அப்பா வியப்பா பெருசா வாங்கிட்டு சின்னதா வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க பாருங்க. இப்போ உள்ள சூழ்நிலை பட்ஜெட், அதனாலதான், வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா டிவி உங்களுக்கே தெரியும், நம்ம டிவி ரொம்ப சின்ன டிவி. ஒய்ஃபை மாட்டியிருக்கோம், எல்லா செல்லுக்கும் ரீசார்ஜ் பண்ணியிருந்தோம், கேபிளுக்கு கட்ட வேண்டியிருக்கு. ஏன்னா கேபிள் நம்மளால பார்க்காம இருக்க முடியல. இதே நாம வந்து கொஞ்சம் இந்த ஒய்ஃபை கனெக்ட் பண்ற மாதிரி டிவி வாங்கி வச்சுட்டோம்னு வைங்களேன், அந்த மந்த்லி கேபிள் துட்டு மிச்சம் தானே. ஏன்னா இப்பவும் போனுக்கும் ஒய்ஃபைக்கும் காசு ஏத்த தான் செய்யறோம், அது வேஸ்டா தான் போகுது. கேபிளுக்கு தனியா பண்றோம், டிவி மேக்சிமம் அவ்வளவா நாங்க பார்க்க மாட்டோம். அப்படிங்கையில நம்ம ஒய்ஃபைலே கனெக்ட் பண்ணி பாத்துக்கணும்னா அதுக்கு பெரிய டிவி வேணும். இந்த டிவில ஒய்ஃபை கனெக்ஷன் செட் பண்ண முடியாது. இது ரொம்ப ரொம்ப ஆரம்பத்துல போட்ட டிவி. இது வாங்கி எத்தனை வருஷங்க இருக்கும்?
இது வாங்கி ஒரு 6-7 வருஷம் இருக்குங்களா?
ஏன் கூட இருக்கும். என்ன எப்படி சொல்லிட்டீங்க?
என்ன
கொரோனாக்கெல்லாம் முன்னாடிலாம் வாங்கினோம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அப்பதான் ட்ரெண்டிங் ஆச்சு இந்த மாதிரி.
எல்ஜி என்ன
இல்ல இந்த மாதிரி எல்இடி டிவி வந்து அப்பதான் ட்ரெண்டிங் ஆச்சு. அப்ப வாங்கையில அமௌண்ட் எவ்வளவு இருக்கும்?
தெரியல, மறந்துருச்சு.
கம்மி ரேட்டு தான், ஆரம்ப ஸ்டேஜ் தான் இது.
அது வாங்கினோம். இப்போ அது ஐடியால இருக்கு. அது ஃப்ரிட்ஜு அமையறதை பொறுத்து எப்படி ஃப்ரிட்ஜ் வாங்கலாம் என்ன ஏதுன்னு.
சரி, என்ன வேணாலும் நம்ம தான் அவங்கள்ட்ட காட்டிடுவோம்ல.
நம்ம உறவுகள்கிட்ட எதுனாலும் நாங்க ஓப்பனா காமிச்சிருவோம்.
ஆமா.
நாங்க அப்படி வாங்க போகையிலையும் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுவோம். என்ன பொருள் வாங்கியிருக்கோம்னு சொல்லி நாங்க வீடியோ எடுத்து போடுவோம். தவறாம பாருங்க. கடைசியில இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு வருத்தம் எனக்கு. எனக்கு ஃப்ரிட்ஜ் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஃப்ரிட்ஜ் நல்லா இருந்து அம்சமா நல்லா வீட்டுக்கு அடக்கமா இருந்தது. நம்மளுக்கு பொருள் வைக்கிறதுக்கும் திங்ஸ் வைக்கிறதுக்கும் நிறைய இடம் கிடந்துச்சு. அப்புறம் வந்து
அப்பனா இப்ப இந்த பிரிட்ஜ் வந்து உங்க வீட்டை விட்டு கிளம்புது.
இந்த ஃப்ரிட்ஜ் எங்க வீட்டுக்கு கிளம்ப போகுது.
ரைட்.
வேற எடுக்கணும்னு ஆசைதான். எப்படி இந்த வெளியில எல்லாம் இந்த தண்ணி எல்லாம் பிடிக்காங்கல்ல, ஐஸ் வாட்டர் எல்லாம் பிடிக்காங்கல்ல, அப்படிலாம் எடுக்கணும்னு ஆசைதான். இப்ப பட்ஜெட் கிடையாது, அந்த அளவு கிடையாது.
பார்த்துக்கிடுவோம்.
நம்மளுக்கு ஒரு செலவு வந்தா இன்னொரு செலவு வந்துருது. பாருங்க, டிவிக்கும் பிளான் பண்ணியிருக்கேன், போனும் வாங்குறதுக்கும். ஏன்னா போன் ரொம்ப அத்தியாவசியம் நம்மளுடைய தொழில இருந்து நம்மளுடைய யூடியூப், நம்ம உறவுகள் ஷேர் பண்ற, எடிட்டிங் பண்றதுல இருந்து எல்லாமே என்னுடைய மொபைல்ல தான். அப்படிங்க அக்கௌண்ட்ல எல்லாமே என்னுடைய மொபைல்ல தான். அப்படிங்கையில அது கண்டிப்பா வேணும். திடீர் திடீர் நின்றுதா. அதனால டிவி வந்து மந்த்லி ஷேவிங், அதாவது நான் என்னென்ன இதை நம்ம குறைக்கணுமோ அதெல்லாம் நாங்க வந்து குறைச்சிருவோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அப்பாவி அப்பா வந்து பேப்பர் வாங்குவாங்க. இந்த புக்கு வாரம் வாரம் அந்த அரசியலை பத்தின புக்கு இந்த மாதிரிலாம் வாங்குவாங்க. அப்போ அது 10 ரூபாயா 15 ரூபாயாங்க அந்த புக்கு?
7 ரூபா 10 ரூபா.
10 ரூபா. அந்த புக்கு வாங்கையில அப்பாவி அப்பாட்ட சொல்வேன், இப்படி வாரம் புக்கு வாங்குறீங்களே, நியூஸ் பார்க்கும் சேனல்ல போடுறாங்க, நியூஸ் பேப்பர்ல படிக்கிறீங்க, கடைகளுக்கு போய் நியூஸ் பேப்பர்ல படிக்கிறீங்க, இந்த புக்கும் எக்ஸ்ட்ரா வாங்க, அதுதான் அதுலயும் போடுறாங்க. இதை கூட்டி பாருங்க, ஒரு மாசத்துக்கு என்னாச்சுன்னு பாருங்க, 40 ரூபா 30 ரூபா ஆகுது, அதை கூட்டி பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்பா இப்ப அந்த புக் வாங்குறத அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. அதே போல எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. இப்ப நிஜாம் பாக்கு மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, இப்ப அந்த பாக்கும் கட்டு. இப்ப ஒரு நாளைக்கு 10 பாக்கு போகுதுன்னு வைங்க, 10 ரூபா ஒரு நாளைக்கு 10 ரூபான்னா இதைத்தான் கணக்கு நம்ம டோட்டலு. ஒரு நாளைக்கு 10 ரூபான்னா ஒரு மாசத்துக்கு என்னாச்சு? 10 நாளைக்கு 100 ரூபா, ஒரு மாசத்துக்கு 300 ரூபா, மேக்சிமம் 200 ரூபா பாக்கு அப்பாவி அப்பா போட ஆரம்பிச்சாங்க.
கணக்கு
உடம்பும் கெட்டு போயிரும், உடம்புக்கும் கெடுதல், பாக்கு காசும் அம்பா போகுது. அது எதுக்கு, அதை நிப்பாட்டுங்கன்னு பெரிய பொண்ணு சத்தம் போட்டா. என்னுடைய பெரிய மக வந்து ரொம்ப கேரா இருப்பா எங்க மேல, அவ மேல, எல்லாரும் மேலுமே அவ ரொம்ப கேர் எடுத்துக்கிடுவா. அவ வந்து சொன்னா, எப்ப அந்த பாக்க நிப்பாட்டுங்கப்பா, இந்த ஒரு கெட்ட பழக்கம் இதையும் நிப்பாட்டிருங்க அப்படின்னா, அது நிஜாம் பாக்கு தான், ஆனாலும் நிப்பாட்டிட்டாங்க. இப்போ அது ஒரு மாசத்துக்கு மேலேயே இருக்கும், என்ன 1.5 மாசம் ஆகுது.
ஒரு 1.5 மாசம் ஆகுது.
இப்ப பாக்கும் கிடையாது. இப்படித்தான் நாங்க வந்து ஃபேமிலியில கால்குலேட் பண்ணுவோம் அனாவசிய செலவு என்னது. அதை நிப்பாட்டு.
அதாவது உறவுகளே, நான் என்ன சொல்லுறேன்னா, எங்க அப்பா எங்க அம்மாட்ட, எங்க அப்பா எங்க அம்மா இருக்கும்போது நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்லுதேன். நாங்கள் 5 பேர் மொத்தம். அப்போ சின்ன சின்ன பிள்ளைய. அப்போ எங்கள் அப்பா வந்து கடையிலேருந்து வீட்டு சாப்பிட போவாங்க. போகும்போது எங்கள் அம்மா பழைய நீ சொல்லு.
அதை நான் சொல்றேன், நேர்ல சொன்னாதான் புரியும், குரல் கொடுத்தா நல்லா இருக்காது. நீங்க ஏன்னா கிளம்பாம இருக்கீங்க, அதனால வீடியோக்கு வரல அப்பா வைப்பா.
உனக்கு தெரியுமில்ல அந்த விஷயம்?
எனக்கு தெரியும். தாத்தாவும் பாட்டியும் சின்ன சின்ன பிள்ளைங்களா இருந்திருக்காங்க. தாத்தாவும் பாட்டிக்கும் இவங்க 5 பேரும் அப்பா அப்பா கூட பிறந்தவங்க. அப்போ அவங்க பலசர கடை வச்சிருக்காங்க. வச்சுட்டு நைட்டு சாப்பிட வருவாங்களாம்.
காலையில காலை சாப்பாடு காலை சாப்பாடு தான் பாட்டி என்கிட்ட சொல்லிச்சு.
காலையில நைட்டு எல்லா நேரமும்
தாத்தான்னு சொல்லுச்சு, பாட்டின்னு சொல்லிச்சு.
நைட்டும் அப்படித்தான். தாத்தா வந்து என்கிட்ட சொன்னது நைட் சாப்பாடு. நைட்ல பக்கடா வாங்கிட்டு வருவாங்களாம்.
ம்.
பக்கடா வாங்கிட்டு வந்து வச்சு சாப்பிடுவாங்களாம். வடை பக்கடா வச்சு சாப்பிடுவாங்களாம்.
ம்.
அதைத்தானே சொல்ல வரீங்க?
ஆமா ஆமா ஆமா.
அப்போ எங்க பாட்டி கேட்பாங்களாம், என்னய்யா 3 பொம்பளை பிள்ளை 2 ஆம்பளை பிள்ளை 5 குழந்தை வச்சிருக்கோம், 5ஐயும் நம்ம வளர்த்து கரை சேர்க்கணும், இப்படி டெய்லி இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா நம்மளுக்கு கட்டுப்படி ஆகுமா அப்படின்னு கேட்பாங்களாம். கரெக்ட் தானே?
அதாவது நான் சொல்லுதானே, எங்க அப்பா வந்து காலைல 10 மணிக்கு வீட்டு சாப்பிட போவாங்க.
தாத்தா ஏன்ட்ட இப்படிதான் சொல்லி.
அப்போ பழைய சோறு நார்த்தங்காய் ஊறுகாய் எங்க அம்மா கொடுப்பா.
ஆமா.
அப்ப எங்க அப்பா என்ன பண்ணாருன்னா, ஒரு 2 நாள் வந்து தொடர்ந்து வெங்காய வடை வாங்கிட்டு போயிட்டாங்களாம்.
அது காலையில
3வது நாள் வேண்டும்போது எங்க அம்மா சொல்லிட்டாளாம், ஐயா நம்ம 5 பிள்ளைகளை வச்சிருக்கோமே ஐயா, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்க 2 நாளா வெங்காய வடை வேண்டிய, இன்னைக்கு 3வது நாள் வேண்டியலையா அப்படின்னு.
அதேதான்.
அப்படியாம்மா அப்படின்னு எங்க அப்பா அந்த வெங்காய வடையே வாங்க மாட்டாங்க.
அது வந்து நைட்டுக்கும் பக்கடை தொடர்ந்து வச்சு சாப்பிட்டு இருந்திருக்காங்க, அதுக்கும் சொல்லியிருக்காங்க.
ம். அப்போ அதுல இருந்து எங்க அப்பா அந்த பழைய சோறு நார்த்தங்காய் ஊறுகாய் தான் எங்க அப்பா எங்களை அப்படி கொண்டு வந்திருக்காங்க எங்க குடும்பத்தை.
இப்ப சாப்பிடாம இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க. அவங்க வந்து இதுதான் வேணும் அதுதான் வேணும் இல்ல, எது முடியுமோ எது சிம்பிளா நம்ம வாழணும்னு பசிக்கு சாப்பிடணும், அவ்வளவுதான்.
கிடையாது.
நான் அதே போல இன்னொரு விஷயம், அவங்க நல்லா சம்பாத்தியம் பண்ணி, அவர் நல்லா சம்பாத்தியம் பண்ணி நல்லா வளர்ந்து பெரிய நல்ல ஒரு பொசிஷன்ல பிள்ளைங்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் கடைசி காலகட்டத்துல வீடு முடங்கினதுக்கு அப்புறம் கடைசி காலகட்டத்துல எப்படி சாப்பிட்டாங்க தெரியுமா?
அவர் பிள்ளை அப்புறம் நான் எப்படி இருப்பேன் அப்படித்தான் இருப்பேன்.
அவங்களுடைய சாப்பாடு நல்லா முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்கட்டு, அது கேக், அது நல்லா சாப்பிட்டாங்க. ஏன் கொஞ்ச நாள் தான் இருக்க போறோம். ஆரம்பத்துல அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சிட்டோம், இப்போ நம்ம வேணுங்கிறத நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு நல்லா சாப்பிட்டு நல்லா இருந்தாங்க. அதெல்லாம் வந்து குறையும் கிடையாது. நாங்களும் அதே மாதிரிதான் வந்து பட்ஜெட் வீட்டுக்குள்ள போடுவோம், எதை எது கம்மி பண்ணணும். அதே மாதிரிதான் இப்ப டிவிக்கு. இப்ப டிவி ஏன் அவசரமா அப்படின்னு கேட்காதீங்க. கேபிளுக்கு மாசம் ரூபா கட்டிக்கிட்டு இருக்கோம், அது வேஸ்டா தான் போகுது. இந்த காலையில நாங்க
இப்போ இந்த பெரிய டிவினா நம்ம சேனல் டிவிலே பாத்துடலாம்.
நம்ம சேனல்ல பார்க்கலாம், அதுக்கப்புறம் நம்ம ஒய்ஃபைலே பார்த்து நான் வேற வேணுங்கிற சேனல் எல்லாமே பார்த்துக்கலாம்.
ஏமா செய்தி கீதி எல்லாம் வந்துருமாமா? அப்பனா ரைட் ஆஃப் செஞ்சிருவோம்.
என்ன அதுக்காண்டி தான் இப்ப நாங்க வாங்க போறோம். இல்லைன்னா டிவி அவசியம் கிடையாது. இந்த காலையில நாங்க கிளம்பி போயிடுறோம், மத்தியானம் வாரோம், சாப்பிட்டு கொஞ்சம் தூங்கிடுறோம், மத்தியானம் ரெஸ்ட் எடுத்துடுறோம். அதுக்கப்புறம் ஈவினிங் பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தான் அந்த டிவி போட்டு விடுறேன், அந்த சாமி பாட்டு போட்டு விடுறேன். அதுக்கப்புறம் மேக்சிமம் டிவி பாக்குறதே கிடையாது. அது எதுக்கு கேபிளுக்கு வேஸ்டா கொடுப்பாங்க அப்படின்னு தான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அதுக்காண்டி கேபிள் இதை பண்றது இல்ல, அத்தியாவசியமா பாக்குறவங்க வீட்டுல பாக்கட்டும், அது கண்டிப்பா கேபிள் வேணும். ஏன்னா அவங்க கேபிள்காரங்க தான் வந்து அந்த நியூஸ் சேனல் அந்த இதெல்லாம் அப்பப்போ அவங்க வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எங்களுக்கு அது ஒத்து வரல.
பிள்ளைகள் படிப்பு வேற இருக்குல்ல, எல்லாத்தையும் பார்க்கணும்.
2 பிள்ளைகளும் வெளியூர்ல, அதாவது இவ படிக்க போயிருந்தா அவ வெளியூர்ல இருக்கா, பிள்ளைங்களும் டிவி பாக்குறது கிடையாது. அதனாலதான் இப்ப நான் வீட்லயே இருக்கேன் டிவி பாக்குறேன் அப்படின்னா கண்டிப்பா கேபிள் வச்சிருப்போம். அது வேண்டாம்லாம் சொல்ல மாட்டோம். கேபிள் கெடுதல் கிடையாது, வச்சிருக்கலாம். ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு நீங்க வச்சிருக்கலாம், சரியா? எங்களுடைய ஐடியா இதுதான், எங்க வீட்டுக்கு ஒத்துக்கல, அவ்வளவுதான். நாங்க தவறா எதுவும் சொல்லல, கேபிள்காரங்களையும் எதுவும் தவறா நாங்க சொல்லல.
கேபிள்காரங்களுக்கு வந்து அது மாதிரி வீடுகள் நிறைய இருக்கு. ஓகேவா? ஆனா இதே மாதிரி அவசியம் நம்மளுக்கு அடுத்தால கேபிள் தேவைப்பட்டா மாட்டத்தான் போறோம்.
உடனே மாட்டிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
பிள்ளைங்க வந்துட்டாங்க, பெரியவ படிப்பு முடிச்சுட்டு வந்துட்டா, வீட்டுல இருக்கா, வர போகிறதுக்கும் நாங்க டிவி பார்க்கோம் அப்படின்னா கேபிள் அப்போ மாட்டிடுவோம்.
ஒன்றும் தப்பு இல்லை.
ஆமா, இப்ப பிள்ளைங்க படிப்புக்காண்டி 1 இயர் 2 இயர் நம்ம வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கோம். சரி, ரைட்டு. இதே மாதிரி நீங்க எல்லாரும் சுதாரிச்சுக்கோங்க.
ஒன்றும் தப்பு இல்லை.
ஒண்ணும் தப்பு இல்ல. நம்ம ஃப்ரிட்ஜை வந்து இது மாதிரி பயன்படுத்திக்கோங்க. நல்லா ஒரு பார்த்து ஒரு இதா எடுங்க. ஆனாலும் அமையிறது அமையத்தான் செய்யும்.
ஏமா, அப்படி அமைஞ்சாலும் மாத்தி கொடுத்துருவாங்க.
மாத்தி கொடுத்துடுறாங்க.
நல்ல வேளை பில்லை நான் பத்திரமா வச்சிருந்தேன், தொலைக்காம.
இல்ல, அப்படின்னாலும் அவங்கள்ட்ட ஏஜென்சி அவங்க நம்ம வாங்கின கடையில
ஏ இருக்குன்னு ஏன்னா நம்ம காருக்குள்ள காருக்கு பேட்டரி மாத்தின பில்லை தொலைச்சிட்டோம் பத்தியா?
ஆமா,
அதனாலதானே அவன் கம்பெனிக்காரன் நமக்கு பேட்டரி கொடுக்க 10 நாள் ஆக்கிட்டான்.
இல்ல அவங்க வச்சிருப்பாங்க, பில்லு வச்சிருப்பாங்க, கேட்டா கொடுத்துருவாங்க.
வச்சிருப்பாங்க. அப்படி இல்லம்மா, பில் இருந்தா உடனே இது பண்ணி கொடுத்துருவாங்கம்மா.
ஆமா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. சரி, இதே மாதிரி நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்க, நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த அம்மாவுக்கு வேர்த்துருச்சு ரொம்ப.
SRI ARANGAN FAMILY subscribe பண்ணுங்க. நம்மளுக்கு அரங்கன் ஃபேமிலிக்கு என்னைக்கு உங்க ஆதரவு வேணும். இப்ப கொஞ்சம் மாதிரி ஒரு மாதிரி பேய் மாதிரி தான் இருப்பேன். இப்ப கிளம்பி இன்ஸ்டியூட்டுக்கு கிளம்புறேன். ஓகேவா? பாய், thank you. அடுத்த வீடியோல சந்திப்போம்.
பாய்.